SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அனுராவின் ஆபத்தான கடல் பயணம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள கச்சத்தீவு விஜயம். தென்னிலங்கையை கதிகலைத்த வைத்துள்ள கெஹல் பத்தர மத்மே நடுக்கத்தில் பல போலீசார். கொழும்பில் பரபரப்பு, மாளிகாவத்தையில் துப்பாக்கிச்சூடு. மண்டதீவில் இலங்கை இராணுவத்தின் பயங்கரம், ஓர் தாயின் நேரடி சாட்சியம். ராயுத லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னணி. பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் குறைந்தது 22 பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் கச்சத்தீவு விஜயம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் வெளியான விமர்சனங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி கச்சத்தீவுக்கு படகில் பயணம் செய்தபோது உயிர்காப்பு அங்கி அணியாது பயணம் செய்திருந்தார். ஜனாதிபதி மட்டுமன்றி அமைச்சர்களும் உயிர்காப்பு அங்கிகளை அணியாது கடலில் பயணம் செய்திருந்தார்கள். ஒரு நாட்டின் தலைவர் மக்களுக்கு முன்னுதாரணமாக செயற்பட வேண்டும் எனவும் உயிர்காப்பு அங்கி அணியாது பயணம் செய்வது ஆபத்தானது எனவும் சமூக ஊடகங்களில் விமர்சனம் வெளியிடப்பட்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் ஜனாதிபதிக்கு ஆதரவாக செயற்பட்டிருந்த ஊடகவியலாளர்களும் உவிந்து குருகுல சூரிய இது தொடர்பில் தனது முகநூலில் கடும் விமர்சனத்தை வெளியிட்டிருந்தார். ஜனாதிபதி படகில் பயணித்த போது உயிர்காப்பு அங்கி அணியாது பயணம் செய்தது சட்டவிரோதமானது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்யும் போது ஹெல்மெட் அணியாதது, வாகனத்தில் பயணம் செய்யும் போது இருக்கை பட்டி அணியாதது போன்றே படகில் பயணிக்கும் போது உயிர்காப்பு அங்கி அணியாது பயணம் செய்வது சட்டவிரோதமானது எனவும் அது கட்டாயமானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2017ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியா பிரதமர் இவ்வாறு உயிர்காப்பு அங்கி அணியாது பயணித்தமைக்காக $250 அபராதம் விதிக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, அமைச்சர்களான ராமலிங்கம் சந்திரசேகர், ஆனந்த விஜயபால மற்றும் வடக்கு கடற்படை கட்டளை தளபதி ரியல் அட்மிரல் புத்திக லியானகே ஆகியோர் ஜனாதிபதியுடன் இந்த பயணத்தில் இணைந்து கொண்டிருந்தார்கள். ஜனாதிபதி இவ்வாறு உயிர்காப்பு அங்கி அணியாமல் பயணம் செய்தது குறித்து ஜனாதிபதி ஊடக பிரிவின் ஊடக சர்வதேச ஊடக மற்றும் மூலோபாய தொடர்பாடல் பணிப்பாளர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் அனுரத்ன லோகுவாராச்சி தனது முகநூலில் விளக்கம் அளித்துள்ளார். ஜனாதிபதி உயிர்காப்பு அங்கி அணியாமல் பயணம் செய்தது நியாயமானது என்று அவர் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு விஜயம் வரலாற்று ரீதியாகவும் குறியீட்டு ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது எனவும் நாட்டில் இறையாண்மையை பறைசாற்றும் வகையில் இந்த விஜயம் அமைந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு வழங்க வேண்டிய அதியுச்ச பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிர்காப்பு அங்கி அணிய வேண்டியது அவசியமானது என்ற போதிலும் ஜனாதிபதிக்கு போதிய அளவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பாதாள உலக குழுவின் தலைவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் அரசியல்வாதிகள் மற்றும் போலீசார் உள்ளிட்ட பலர் கலக்கத்தில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உலகத் தலைவர் கெஹல் பத்ர பத்மே மற்றும் ஏனையவர்களிடம் போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் பல தகவல்களை கண்டுபிடித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கெஹல் பத்ர பத்மேயிலிருந்து பணம் பெற்றவர்களில் பலர் உயர் பதவியில் உள்ள போலீஸ் அதிகாரிகளும் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடந்த அரசாங்கத்தின் போது பதவி வகித்த அமைச்சர்கள் மற்றும் உறுப்பினர்கள் குழுக்களின் பெயர்களும் அவர் வாக்குமூலத்தில் குறிப்பிட்டிருந்ததாக அரச மட்ட தலைவர்கள் தெரிவிக்கின்றார்கள். விசாரணைகளுக்கு இடையூறாக ஏற்படலாம் என்ற காரணத்தினாலே பல தகவல்கள் ரகசியமாக பேணப்பட்டு வருவதாக போலீசாரின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாளிகாவத்தையில் ஜும்மா மஸ்ஜித் சாலையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞர் இருவர் காயமடைந்துள்ளார்கள். குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது காயமடைந்த இளைஞர் சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பெண்கள் T56 துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மாளிகாவத்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யுத்த காலத்தில் யாழ் மண்டதீவில் தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் இராணுவத்தினால் நடந்த கொடுமைகளை தாயொருவர் பகிர்ந்துள்ளார். அவரும் அவரது ஆண் குழந்தை உட்பட 8 குழந்தைகளும் ஒரு பதுங்கு குழியில் ஒளிந்திருந்த போது இராணுவத்தினர் அந்த இடத்துக்கு வந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து அங்கிருந்து வெளியே சென்ற தனது மகனை இராணுவத்தினர் அலவாங்கால் தாக்கியதாகவும் கூறியுள்ளார். தனது கணவர் ஒரே மகனை தாக்க வேண்டாம் என கெஞ்சிய போதும் சப்பாத்து அணிந்த காலால் அவரை மிதித்து தள்ளியதாகவும் குறித்த தாய் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் 3 துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று காலை முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். ஊழல் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ராஜித சேனாரட்ன லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் ஆகஸ்ட் 29ஆம் தேதி காலை முன்னிலைப்படுத்தப்பட்டார். இந்நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை ராஜித விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
பாகிஸ்தானில் மேற்கொள்ளப்பட்ட 3 வெவ்வேறான குண்டு தாக்குதலில் குறைந்தது 22 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலுசிஸ்தான் மற்றும் பக்துவா ஆகிய இடங்களில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் குவாட்டா என்ற இடத்தில் அரசியல் பேரணி ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் குறைந்தது 11 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவங்களின் போது சுமார் 30 பேர் வரை காயமடைந்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அநுரவின் ஆபத்தான கடல் பயணம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள கச்சத்தீவு விஜயம்.
தென்னிலங்கையை கதிகலைத்த வைத்துள்ள கெஹல் பத்தர பத்மே நடுக்கத்தில் பல போலீசார். கொழும்பில் பரபரப்பு, மாளிகாவத்தையில் துப்பாக்கிச்சூடு. மண்டதீவில் இலங்கை இராணுவத்தின் பயங்கரம், ஓர் தாயின் நேரடி சாட்சியம். ராயுத லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னணி. பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் குறைந்தது 22 பேர் பலி.